திருவாரூர் சிறப்புரைத்த லீலை. ஆரூரா தியாகேசா. திருவாரூர் சிறப்புரைத்த லீலை நான்காவது லீலை. கைலாசபதியானவர் தியாகராஜமூர்த்தியாக புண்ணியபுரியாகிய திருவாரூரில் விளங்குகையில் பிரம்மனும் திருமாலும் அங்கே வந்து தியாகேசரை பணிந்து துதித்தனர். அப்போது வசிஷ்டர் தமது சிஷ்யர்களுடன் அவ்விடம் வந்து தியாகேசரையும் திருமாலையும் திசைமுகனையும் கண்டு, இந்த சேத்திரத்திலேதான் முதல் தடவையாக மும்மூர்த்திகளையும் நான் ஒருங்கே கண்டேன். பல்லாயிரம் வருஷகாலம் தவம் செய்து காணும் இம்மூர்த்திகளையும் இங்கே சுலபமாக கண்டேன். நானும் என் சிஷியர்களும் மகாபாக்கியம் செய்தவர்கள். இந்த புண்ணிய சேத்திரத்தின் பெருமையை நாங்கள் கேட்க விரும்புகின்றோம். உங்கள் மூவருள் யார் உரைத்தாலும் அதுவே தொண்டருக்கு பெருஞ்செல்வமாகும் என்று பிரார்த்தித்தார். பிரம்மதேவர் அப்போது, இந்த ஸ்தலத்தின் பெருமையை உரைக்க வேண்டுமாயின் தியாகேசனே கருணை புரிய வேண்டும் என்று கூறினார். தம்மாலும் முடியாதென்று நாகசயனரும் உரைத்தார். இருவரும் இவ்வாறு கூறப்பெற்ற வசிஷ்டர் பரமேசனை மறுபடியும் பணிந்து துதித்து, அடியார்களிடம் கருணை கொண்டு தேவரீரே புண்ணியபுரியின் மகிமையை உரைத்தருள வேண்டும் என்று பிரார்த்தித்தார். வசிஷ்டருடைய பிரார்த்தனையை கேட்ட தியாகேசர் மகிழ்ந்து புன்சிரிப்புடன் அடியில் வருமாறு கூறலாயினார். இவ்வுலகில் முக்கியமாயுள்ள 24 இடங்களில் நான் சுயம்பிரகாச லிங்க வடிவமாகவும் வியக்கத வடிவமாகவும் அவ்வியக்கத்தக்க வடிவமாகவும் திவ்ய வடிவமாகவும் விளங்குகிறேன். அந்த சேத்திரங்களின் சிறப்பை வரிசையாக சொல்லுகிறேன், கேளுங்கள். 1. கைலாசகிரியில் விளங்கும் நமது வடிவத்தை யார் பக்தியுடன் பஜனை செய்கிறாரோ அவர் அன்னதானத்தால் உண்டாகும் பயனையும் சரீர முடிவில் நமது பதவியும் அடைவார். 2. கேதார சேத்திரத்தில் விளங்கும் நமது வடிவத்தை நேரிற் கண்டு வலம் வந்து துதிப்பவர்களுக்கு யாகம் செய்த பலன் உண்டாகும். மறுபிறப்பு இல்லை, அஞ்ஞானம் நீங்கும். 3. காசி சேத்திரத்தில் விளங்கும் நமது லிங்க வடிவத்தை தரிசிப்பவர்கள் சிவராத்திரி விரதத்தை அனுஷ்டித்த பதத்தால் உண்டாகும் பலனை அடைவார்கள். அஞ்ஞானம் நீங்க பெற்று சரீர முடிவில் நமது சாயுச்சத்தை அடைவார்கள். தமது வாழ்க்கையை நன்றாக நடத்துவார்கள். மாகாள சேத்திரத்தில் விளங்கும் நமது லிங்க வடிவத்தை தொழுபவர்கள் கங்காஸ்தானம் பலனை அடைவார்கள். மோகத்தை நீக்கி நமது பிரச்சயத்தை பெற்று வாழ்வார்கள். விந்திய மலையில் விளங்கும் நமது சுயபிரகாச வடிவத்தை கண்டு துதிப்பவர்கள் நமது சகஸ்கர நாமங்களை சொல்லி புஷ்பார்ச்சனை செய்பவர்கள் அடையும் பலனை அடைவார்கள். குஷ்டம் முதலிய கொடிய நோய்கள் நீங்க பெறுவார்கள்.
பிரதஷ்டானபுரத்தில் விளங்கும் நமது வடிவத்தை கண்டு வலம் செய்பவர்களுக்கு ஆருத்ரா தரிசன பலன் உண்டாகும். எல்லா பாவங்களும் ஒழியும். அருணகிரியில் விளங்கும் நமது வடிவத்தை கண்டு வில்வார்ச்சனை செய்பவர்கள் புஷ்ப கைகாரியம் செய்பவர்கள் அடையும் பலனை அடைவார்கள். சிறந்த செல்வத்துடன் பூமியில் வாழ்ந்து பிறகு சிவசாயுச்சத்தை அடைவார்கள். விருத்தாச்சலத்தில் விளங்கும் நமது மூர்த்தியை பஜனை செய்பவர் பாலாபிஷேகம் செய்வித்த பலனை அடைவர். நினைத்த காரியம் அவருக்கு கைகூடும். கோபர்வதத்தில் விளங்கும் நமது மூர்த்தியை கண்டு பணிபவர்கள் நியமத்துடன் லட்ச தடமை ஸ்ரீ பஞ்சாட்சரத்தை ஜபம் செய்பவர்களுக்கு உண்டாகும் பலனை அடைவார்கள். 10. காஞ்சி கஷேத்திரத்தில் விளங்கும் நமது திவ்ய வடிவத்தை காண்பவர் 4 வேதங்களையும் பாராயணம் செய்பவர் அடையும் பலனை அடைவார். சிறந்த செல்வமும் சாயுச்சியமும் நல்ல மக்கட்பேரும் அவருக்கு உண்டாகும். குடும்ப மாயை நீக்கி நமது பதவியை அவர் அடைவார். 11. காலாஸ்தி என்னும் தக்ஷணா கைலாசத்தில் விளங்கும் நமது வடிவத்துக்கு தொண்டு செய்பவர்களுக்கு நினைத்த காரியம் நிறைவேறும். யோக பலனை அடைந்து மாயை நீங்கி சிவ சாலோக்கிய பதவியை அடைவார்கள். 12. ஜம்புகேஸ்வர சேத்திரத்தில் ஜம்புவின் கேச வடிவமாக தோன்றும் நமது பாதத்தை வணங்கியவர்கள் பூ பிரதர்சனம் செய்தவர்களின் பலனை அடைந்து முடிவில் ஈஸ்வர வடிவத்தை காண்பார்கள். 13. பஞ்சநத சேத்திரத்தில் பிரகாசிக்கும் நமது வடிவத்தை கண்டு தொண்டு செய்பவர்கள் புராணங்களை கேட்பதனால் உண்டாகும் பலனை அடைவார்கள். பகைவரை ஜெயித்து மன்னர் பதம் பெறுவார்கள். நீடுழி காலம் நிலை பெற்று வாழ்வார்கள். 14. அர்ஜுனை கஷேத்திரத்தில் விளங்கும் லிங்க வடிவத்தை கண்டு தொழுபவர்கள் சந்நியாச ஆசிரமத்தை அடைந்து அதன் தர்மம் அழியா வண்ணம் ரட்சித்த யோகிகள் அடையும் பலனை அடைவார்கள். சிறந்த செல்வத்துடன் விளங்குவதல்லாமல் மெய்ஞானத்தை அடைந்து உலகில் மன்னர் தொழ வாழ்வார்கள். 15. கும்பேஸ்வர லிங்கமாய் விளங்கும் நமது உருவத்தை தொழுது தியானம் செய்வார்கள். பசு ரக்ஷன் பலனை அடைவார்கள். பிரம்மஹத்தி முதலிய கொடிய பாவங்கள் நீங்கி சிறப்புடன் வாழ்ந்து முக்தி பெறுவார்கள். சிதம்பரம். 16. சிதம்பர நடன சபையில் விளங்கும் நமது திவ்ய உருவத்தை தரிசிப்பவர்கள் பஞ்சகாலத்தில் பிராமணரை காப்பாற்றிய பலனை அடைவார்கள். குடும்ப மாயை நீங்கி தத்துவ ஞானம் பெற்று நமது பதவியில் ஐக்கியமுற்று வாழ்வார்கள். 17. மாயூர சேத்திரத்தில் மாயூர லிங்க வடிவமாக தோன்றும் நம்மை தரிசித்து வலம் வருபவர்கள் தடாக நீர் மானம் செய்தவர்களின் பலனை அடைவார்கள். அவர்களுக்கு எல்லா பாவங்களும் நீங்கி மனத்தில் தத்துவ ஞானம் உதிக்கும். பிறகு நமது பதவியில் ஐக்கியமுற்று வாழ்வார்கள். 18. வேதாரண்ய சேத்திரத்தில் விளங்கும் நமது திவ்ய வடிவத்தை கண்டு பணிபவர்களுக்கு தேவாலய பிரதிஷ்டை செய்த பலனுண்டாகும். பூர்வ பாவமும் இனி ஏற்படும் பாவமும் ஒழிந்துவிடும். சுபங்களுடன் இவ்வுலகில் வாழ்ந்து முக்தி அடைவார்கள்.
19. விஷ்ணுபுர சேத்திரத்தில் விளங்கும் நமது அழகிய உருவத்தை கண்ணால் காண்பவர்களுக்கு பூரஷண பலன் உண்டாகும். அவர்கள் ஜெயத்துடன் கூடிய திக்பாலர்கள் போல் விளங்குவார்கள். 20. ஸ்ரீ சுந்தரபுர கஷேத்திரத்தில் நமது உருவத்தை பணிபவர்கள் நித்தியதான நைமித்தியதான பலனை அடைவார்கள். 21. ஹாலாசிய கஷேத்திரத்தில் விளங்கும் ஈஸ்வர வடிவத்தை தரிசிப்பவர்கள் நோயுற்றவர்களுக்கு ஔஷதானம் செய்த பலனை அடைவார்கள். 22. சுயம்பு கஷேத்திரத்தில் விளங்கும் நமது சொரூபத்தை தரிசனம் செய்பவர்களுக்கு வித்யாதான பலன் உண்டாகும். சர்ணசிரம தர்மங்களின் சித்தி உண்டாகும். மக்கள் மங்களங்களை பெற்று அவர்கள் நீண்ட காலம் உலகில் வாழ்வார்கள். 23. பீமேஸ்வர கஷேத்திரத்தில் விளங்கும் நமது மூர்த்தியை வணங்கி துதி செய்பவர்களுக்கு மணிகர்ணிகா நதிக்கரையில் செய்த தர்ம பலன் உண்டாகும். அவர்கள் பொங்கு நீருலகாண்டு முடிவில் நமது பதம் எய்துவார்கள். 24. புண்ணிய விரத சேத்திரமாகிய இந்த திருவாரூர் நகரில் விளங்கும் நமது மூர்த்தியை தரிசிப்பவர்களுக்கு முற்கூறிய 23 சேத்திரங்களில் எவ்வளவு நன்மைகள் உண்டாகுமோ அவ்வளவு நன்மைகளும் உண்டாகும். எல்லா பாபங்களும் ஒழியும். இந்த புண்ணிய ஸ்தலத்தின் மகிமையை முற்றிலும் என்னாலும் சொல்ல இயலாது. இந்த தியாகராஜ சேத்திர மகிமையை உரைப்பவர்கள் வெண்குடை நிழலில் பூமியை ஆழ்வார்கள். எவ்விதமான துன்பத்தையும் அடையார்கள். நமது பதமே அவர்களுக்கு இடமாகும். தேவர்கள் வீற்றிருக்கும் வானுலகையும் அடைவார்கள். தான பலனையும் யாக பலனையும் தீர்த்த பலனையும் லிங்க தரிசன பலனையும் அடைவார்கள். தீவினையை ஒழித்து இமையவருடன் நமது பதத்தில் வாழ்வார்கள். எங்கும் நிறைந்த காரண பொருளாய் கண்டோம் என்ற மகிழ்ச்சியை அடைவார்கள். அஷ்ட ஐஸ்வர்யங்களையும் பெற்று சிறப்புடன் வாழ்வார்கள். இவ்வாறு தியாகேசரே திருவாரூர் சேத்திர மகிமையை வெளியிட்டதை கேட்ட திருமாலும் திசைமுகனும் முனிகணங்களும் வியப்படைந்து தியாகேசனை போற்றி பணிந்து தத்தம் இருப்பிடம் சென்றனர். சில முனிவர்கள் அங்கே விளங்கும் ஹம்ச தீர்த்தம், கமலாலய தீர்த்தம், சந்திர தீர்த்தம் முதலிய புண்ணிய தீர்த்தங்களின் நிலையாய் தவஞ்செய்ய தொடங்கினார்கள். ஆரூரா தியாகேசா. திருவாரூர் சிறப்புரைத்த லீலை. ஆரூரா தியாகேசா. திருவாரூர் சிறப்புரைத்த லீலை நான்காவது லீலை.